அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை பிரதோஷ நாளில் இந்த நாள்ல இன்று இரவுக்குள்ள எப்ப நேரம் கிடைத்தாலும் சரிங்க, இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இன்றைய தினம் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போங்க. ஏன்னா பிரதோஷ நாள்ல, அதுவும் பிரதோஷ நேரத்துல சிவ வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம ஜாதக ரீதியான தோஷங்கள் நிச்சயமா நீங்கும். அதுவும் மகாலயபட்ச நாட்கள்ல வரக்கூடிய பிரதோஷ நாள்ல நாம வழிபாடு செய்யும் போது முன்னோர்களின் அருளும் நமக்கு கிடைக்கும். எலுமிச்சம்பழத்துக்கு தேவகனி அப்படின்னு பேரு. முன்னோர்கள் நம்பிக்கைப்படி எலுமிச்சம்பழம் கெட்ட சக்திகளை தாங்கி கொண்டு நமக்கு நல்ல சக்திகளை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எலுமிச்சம்பழம் எல்லா பூஜைகளுக்குமே, அதாவது நல்ல விஷயங்களுக்கும் பயன்படுத்துறாங்க, மாந்திரீகத்துல கெட்ட விஷயங்களுக்கும் அதை பயன்படுத்துறாங்க. கண்திஷ்டி தோஷங்களுக்கும் எலுமிச்சங்கனியை பயன்படுத்துறோம். எலுமிச்சை விளக்கு போடுறோம். வெள்ளிக்கிழமை ராகுகால நேரத்துல, செவ்வாய்க்கிழமையில ராகுகால நேரத்துல எலுமிச்சை விளக்கு போட்டு தீபம் ஏத்துறோம். இதே எலுமிச்சங்கனியை வைத்து தான் பார்த்தீங்கன்னா எதிரிகளை வந்து பேச விடாம ஆக்குறது, இதை மாதிரி மாந்திரீக ரீதியான செயல்களையும் செய்யறாங்க. பல அற்புத சக்தி கொண்டது எலுமிச்சம்பழம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி காட்டும். அது கெட்டதுக்குன்னா கெட்டதுக்கு, நல்லதுக்குன்னா நல்லதுக்கு. ஒரு பொருள் ரெண்டு விஷயத்துக்குமே பயன்படுத்தப்படுது அப்படின்னா அதோட சக்தியை புரிஞ்சுக்கோங்க. கெட்ட விஷயத்துக்கும் அதை பயன்படுத்துறாங்க, நல்ல விஷயத்துக்கும் அதை பயன்படுத்துறாங்க. மாந்திரீகத்துல அஷ்டகர்மங்களுக்கும் எலுமிச்சம்பழம் பயன்படுத்தப்படுது. பூஜைகள்ல எல்லா வழிபாட்டு முறைகள்லையும் எலுமிச்சம் பயன்படுத்தப்படுது. அதனால இந்த எலுமிச்சையை நாம வெள்ளிக்கிழமையில இந்த முறைப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டுல நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்கும், கந்திஷ்டி தோஷங்கள் நீங்கும், குடும்பத்துல நிம்மதி அமைதி நிலைக்கும், நல்ல சக்தி தெய்வ அருள் நிச்சயமா நம்ம வீட்டுல நிலைத்து நிற்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம் பழத்தை வாங்கிக்கோங்க. வீட்டுல ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் இருக்குங்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கலாமான்னா தாராளமா எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு உங்க கையில வச்சு மனதார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, என்ன குறை இருக்கோ அது சரியாகணும் அப்படின்னு அம்பாலையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. ஒரு சிறிய பாத்திரத்துல தண்ணீர் எடுங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சம் கல்லுப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போடுங்க. போட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை அதுக்குள்ள போட்டு பூஜையில வச்சிருங்க. இப்ப கல்லுப்பு இருக்கிற தண்ணீர்ல எலுமிச்சம்பழத்தை போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா எலுமிச்சையோட தோல் வந்து அப்படியே லேசாக ஆரம்பிக்கும். அப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்கள் எல்லாம் அந்த உப்போட சேர்ந்து கரைய ஆரம்பிக்கும். அந்த எலுமிச்சம்பழம் முதலே சொன்னேன் இல்லையா, கெட்ட சக்திகளை ஃபுல்லா முதல்ல இழுத்துக்கும். இழுத்து அதை வெளியேற்றிட்டு நமக்கு நல்ல சக்திகளை ஃபுல்லா கொடுக்கும். அப்ப இந்த உப்பு கலந்த நீர்ல அதை போடும்போது அதோடைய தோல் மிருதுவாகி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாம் அதன் வழியா வெளியில போயிடும். அன்று இரவு அல்லது மறுநாள் காலையில அதை எடுத்து அப்படியே கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இதை நீங்க பூஜை அறையிலையும் வைக்கலாம், இல்ல வீட்டு வாசல் கிட்ட வைக்கலாம், நிலைவாசல் கிட்ட வைக்கலாம், இல்ல ஹாலில் எல்லாரும் பார்க்கும்படியான இடத்துலையும் வச்சுக்கலாம்.
இதை நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, எலுமிச்சம்பழத்தை டம்ளரில் போட்டு வச்சிருப்பாங்க. அதை போலவே நம்ம கல்லுப்பு போட்டு வச்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கந்திஷ்டி தோஷங்களும் நீங்கும், மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.